அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் நம்மை விட்டு நீங்கியதை அடுத்து தற்போது ஒட்டுமொத்த மக்களும் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஆனால் தன்னை சினிமாவில் ஆளாக்கிவிட்ட கேப்டனை இறுதியாக பார்க்கக்கூட வடிவேலு வராதது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி என்ன கோபம், உங்களை கை தூக்கி விட்டவரை இறுதியாக பார்க்கக்கூட வர முடியவில்லையா என ரசிகர்கள் கடும் கோபத்துடன் வடிவேலுவுக்கு எதிராக பேசி வருகின்றனர். உண்மையில் வடிவேலு தன் முதுகில் குத்திய போதும் கூட கேப்டன் தான் பெரிய மனுஷன் என்பதை கடைசி வரை நிரூபித்திருக்கிறார். அதாவது வடிவேலு கேப்டன் மீது கோப் கோபப்படுவதற்கு பின்னால் ஒரு அல்ப விஷயம்தான் இருக்கிறது. என்னவென்றால், விஜயகாந்தின் வக்கீல் இறந்து விட்டார். அவருடைய வீடு சாலி கிராமத்தில் வடிவேலுவின் வீட்டிற்கு எதிரில்தான் இருந்திருக்கிறது. அப்போது சாவுக்கு வந்தவர்கள் தங்கள் வாகனங்களை வடிவேலு வடிவேலுவின் வீட்டின் முன் நிறுத்தி இருக்கிறார்கள். இதனால் கடுப்பான வைகை புயல் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதுதான் பிரச்சனையின் மூல காரணம். அதைத் தொடர்ந்து அவர் விஜயகாந்துக்கு எதிராக பேசியதையும் தேர்தலில் நின்று அவரை தோற்கடிப்பேன் என சவால் விட்டதையும் நாம் பார்த்தோம். அதன் பிறகு வடிவேலு திமுகவுக்கு ஆதரவாக விஜயகாந்தை தாக்கி பிரச்சாரம் செய்தார். ஆனால் அவர் தேர்தலில் திமுக தோல்வியை தழுவியதால் வடிவேலுவின் நிலை அந்தோ பரிதாபமானது. மொத்த சினிமா வாய்ப்பு முடங்கி வீட்டிலேயே இருக்கும் நிலைக்கு அவர் ஆளானார். அப்போது கூட விஜயகாந்த் வடிவேலுவின் நண்பர்களிடம் அவர் ஒரு நல்ல நடிகர், ஏன் நடிக்கவில்லை என்று கேட்பாராம். அதே போல் அவரை யார் திட்டினாலும் வேண்டாம் விட்டுவிடுங்கள் என்று கூறுவாராம். இப்படி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நடிக்க வந்தவருக்கு ஐந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வளர்த்துவிட்ட கேப்டனை மறந்த வடிவேலுவின் செயல் நிச்சயம் மன்னிக்க முடியாதது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.